ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் நாங்குநேரி தாலுகா ஆனைக்குளம் அப்படின்னு சொல்லுவாங்க. வள்ளியூர்லேருந்து ஒரு எட்டு ஒன்பது கிலோமீட்டர் இருக்கும். வள்ளியூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஆனைக்குளத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் பதினாறு ஏக்கர் இடமும் பக்கத்தில் ஒரு ரெண்டரை ஏக்கருமாக மொத்தம் பதினெட்டரை ஏக்கர் வந்து சேல்ஸுக்காக இருக்குது. இது ரெண்டு பத்திரமாகும். பதினாறு ஏக்கர் ஒரு ஆளோடது, ரெண்டரை ஏக்கர் இன்னொரு ஆளோடது. இந்த பதினாறு ஏக்கரில் உங்களுக்கு ஒரு கிணறு, ஒரு ஃப்ரீ சர்வீஸ், ஒரு வீடு, ஏசிலாம் வச்சுருக்காங்க, சிம்பிளாக தான் இருக்குது. டாய்லெட்லாம் வச்சு எடுத்து கட்டியிருக்காங்க. கார் பார்க்கிங் தனியாக ஷெட் இருக்குது, பார்த்துடலாம். தண்ணி தொட்டியெல்லாம் தனியாக அமைச்சிருக்காங்க. நல்ல பிளம்பிங் ஒர்க் நல்லா பண்ணியிருக்காங்க. மரம் வீட்டுக்கு முன்னால் நிழலுக்கு ஒரு நல்ல ஒரு மரம் வச்சு தண்ணி வந்து கோடையிலும் இந்த இடத்துல தண்ணி வத்தாது. இதுதான் இந்த கிணற்றோட ஸ்பெஷல். ஒரு ஏக்கருக்கு பதினாலு லட்சம் ரூபா கேட்காங்க, ஒரு சென்ட்டுக்கு பதினாலாயிரம் ரூபா கேட்காங்க. பஸ் ரோட்ல இருந்து தனி பாதை இந்த நிலத்துக்கு முப்பது அடி பாதை போட்டு விட்டுருக்காங்க. முப்பது அடி பாதை இந்த இடத்துல இருந்து நான் உங்களுக்கு க்ளோஸ்அப் பண்ணி காணிக்கிறேன். பஸ் ரோட தண்ணியை பாருங்க. மழை இல்லாத கோடையிலும் இந்த இடம் தண்ணி வத்தாது. இந்த நிலத்தோட அளவுல இருந்து ஒரு பதினஞ்சு பதினஞ்சு அடி பன்னெண்டு பதினஞ்சு அடி டிஸ்டன்ஸ்ல தண்ணி இருக்கும். கிணற்றோட கரையெல்லாம் கட்டியிருக்காங்க. எல்லாம் மண் வந்து செம்மண் அல்ல, மண் வந்து வண்டல் மண், செம்மண் கிடையாதுங்க. இந்த இடம் வண்டல் மண். ஆனால் சுற்றிலும் பார்த்தீங்கன்னா நல்ல விவசாயம் பண்ணக்கூடிய இடம். கம்ப்ளீட் விவசாயம் தான். சுற்றிலும் நல்ல விவசாயம் பண்ணுவாங்க. விவசாயத்துக்கு ஏற்ற நல்ல மண். பக்கத்தில் தென்னந்தோப்பு, இதெல்லாம் நம்முடைய லேண்டோட பார்டர் இருக்கக்கூடிய இடங்கள். ஒரு சைடு பார்டர் பார்த்தீங்களா? மண் வந்து இந்த ஏரியாவுக்கு மண் இந்த மாதிரி தான் இருக்கும். நல்ல விவசாய மண். நம்பியாறு டேம் வந்து பக்கத்தில் இருக்க போய் தான் உங்களுக்கு இந்த அளவு தண்ணீர் வந்து உங்களுக்கு வற்றாத இருக்கும். அது மட்டுமல்ல, குடிநீருக்கு பக்கத்துல இருந்தே நம்முடைய பாதை உள்ள வருது பாருங்க, முப்பது அடி பாதை பஸ் ரோட்ல இருந்து நம்ம பாதை வரக்கூடிய இடத்துல இந்த ஏரியா கம்ப்ளீட்டா தண்ணி சப்ளை பண்ணக்கூடிய போர் வந்து அதில் தான் போட்டு அங்கிருந்து தான் எடுத்து விடுவாங்க. இருபத்தி நாலு மணி நேரம் நைட்டும் பகலும் அந்த போர் ஆன்ல இருக்கும். காரணம், கிணற்று டேங்க்ல தண்ணி குறைய குறைய வந்து அந்த ஆட்டோமேட்டிக்காக இது ஒர்க் ஆகிட்டே இருக்கும். அந்த மாதிரி செட் பண்ணியிருக்காங்க.
விவசாயம் இப்போ இந்த லாஸ்ட் டைம் வரைக்கும் விவசாயம் செய்த இடம் இது. சோளம் சோளத்தட்டையெல்லாம் போட்டிருக்காங்க உள்ளுங்க. நல்ல விவசாயம் செய்த இடம், நல்ல ஒரு அருமையான இடம். ஒரு சைடு ஏசி வச்சு விட்டுட்டாங்க பார்க்கலாம். இதில் ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா தண்ணி ஒருபோதும் வற்றாது. குடி தண்ணியாக யூஸ் பண்ணிடலாம். அந்த இடத்து தண்ணி குடி தண்ணியாக நமக்கு வந்து யூஸ் பண்ணிடலாம். நல்ல ஒரு இடம். இந்த மாதிரிலாம் உங்களுக்கு வந்து விவசாயம் பண்ணதுக்கு இந்த அளவில் இன்னைக்கு உள்ள காலகட்டத்துக்கு, ஏன்னா வள்ளியூர் வந்து உங்களுக்கு வந்து ஒரு எட்டரை ஒன்பது கிலோமீட்டரில் நமக்கு இந்த இடத்துக்கு வந்துடலாம். வள்ளியூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வள்ளியூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு திருச்செந்தூர் கூடிய ரோட்டில் வந்து இடதுபுறமாக கட் பண்ணி வந்தால் உங்களுக்கு இந்த இடத்துக்கு வந்துடலாம். இந்த லேண்டுக்குள்ளே வந்து டாப்பில் வந்து அந்த ஒயர் ஒன்று கிராஸ் ஆகுது பார்த்தீங்களா? நேரே அவங்க பார்த்துருங்க, ஒரு ஒயர் கிராஸ் ஆகுது. அதுக்கு நமக்கு சம்மந்தம் இல்லை. காரணம் என்னென்னா அந்த இடத்துல நமக்கு வந்து தென்னை மரம் மட்டும் வைக்க முடியாது. மற்றபடி வேற எல்லா விவசாயமும் பண்ணலாம். தேவையானால் கால் பண்ணுங்க. Thank you.